வணக்கம், welcome to Elementary Student channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி கொஸ்டின் கேட்குறது, எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறது வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ பாஸ்ட் டென்ஸில் எப்படி கொஸ்டின் கேட்குறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அதை எப்படி ஸ்ட்ரக்சர் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னா கடந்த காலம், முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசுறது தான் பாஸ்ட் டென்ஸ். ஓகேவா? பாருங்க, சப்ஜெக்ட் பிளஸ் வேர்ப் டூ. இப்ப நான் சமைத்தேன், நேத்துக்கு நான் சமைச்சேன் அப்படின்னு சொல்றோம். அப்ப எப்படி சொல்லலாம்? ஐ சமைக்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? குக்கு. குக்குடுன்னு போடணும், வேர்ப் டூவை போடணும். ஐ குக்குடு எஸ்டர்டே, நான் நேத்து சமைச்சேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இது பாசிட்டிவ் சென்டென்ஸ். இப்ப பாருங்க, நான் நேத்து சமைக்கவில்லை. இது நான் நேத்து சமைச்சேன் அப்படின்னு சொல்றோம். இங்க நான் நேத்து சமைக்கவில்லை அப்படின்னு நெகட்டிவா சொல்றோம். இப்ப subject plus did plus not didn't. சொல்லுங்க, டிட்டும் நாட்டும் சேர்ந்து டிடின்ட். டிடின்ட் பிளஸ் வேர்பு ஒன்று. ஏங்க இங்க நம்ம பா நம்ம பார்க்கறது பாஸ்ட் டென்ஸ் தானே. இப்போ பாஸ்ட் டென்ஸ்னா வேர்ப் டூ தானே வரும்னு இப்போ சொன்னீங்க. இப்போ வேர்பு ஒன்று சொல்றீங்களே அப்படின்னு கேட்பீங்க. இங்க டிட்டு வந்துருச்சு, பாஸ்ட்டை குறிக்கிற மாதிரி ஒரு வேர்பு அங்க வந்துருச்சு, ஆக்சிலரி வேர்பு. அதனால நம்ம இங்க வேர்பு ஒன்று மட்டும் போட்டுக்கிட்டா போதும். இங்க டிட்டோ டிடின்ட்டோ வரல, அதனால நம்ம வேர்ப் டூ போடுறோம். ஓகேவா? ஐ குக்டு எஸ்டர்டே, நான் நேற்று சமைச்சேன். நான் நேற்று சமைக்கவில்லை அப்படின்னு சொல்லணும்னா ஐ டிடின்ட் குக் எஸ்டர்டே, நான் நேற்று சமைக்கவில்லை அப்படின்னு சொல்றோம். இப்போ பாருங்க, இதை அதை கொஸ்டினா கேட்கணும். நீ நேற்று சமைக்கலையா, இல்லை நீ நேற்று சமைச்சியா அப்படின்னு கேட்குறோம். நீ நேற்று சமைச்சியா அப்படின்னு கேட்குறோம். Did first இந்த கொஸ்டின் வேர்டு தானே கேட்க போறோம், அதனால ஆக்சிலரி வேர்பு ஃபர்ஸ்ட் வந்துடணும். Did plus subject plus verb ஒன்று. இது எப்படி கேட்கலாம் இப்போ? Did you cook, did you cook, நீ நீ சமைக்கலையா அப்படின்னு கொஸ்டின் கேட்கணும். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது சாதாரணமா ஸ்டேட்மெண்ட்டா பாசிட்டிவ் சென்டென்ஸ்ல சொல்றோம்னா இது. அதே நெகட்டிவ் சென்டென்ஸ்ல யூஸ் பண்றோம் அப்படின்னா subject plus didn't plus verb ஒன்று. கொஸ்டினா கேட்கும்போது டிட்டு தான் ஃபர்ஸ்ட் வரும். ஓகேவா? ஆக்சிலரி வேர்புக்கும் மெயின் வேர்புக்கும் நடுவுல சப்ஜெக்ட் வரணும். கொஸ்டின் கேட்கும்போது லாஸ்டா கொஸ்டின் மார்க்கை ஆட் பண்ணிக்கணும். ஓகே, சென்டென்ஸ் பார்க்கும்போது தெரிய வரும். இந்த ஸ்ட்ரக்சரை நல்லா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும், அதுதான் முக்கியம்.
பாருங்க, அவன் கிரிக்கெட்டு விளையாடினான் அப்படின்னு சொல்றோம். அவன் கிரிக்கெட்டு விளையாடினான். இது வந்து சாதாரண ஸ்டேட்மெண்ட் தானே, பாசிட்டிவ் சென்டென்ஸ் தானே. இப்போ பாருங்க, ஹி விளையாடுறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? பிளே. இந்த வேர்ப் டூ தானே சொல்ல போறோம். பிளேடு. He played, அவன் விளையாடினான் இல்ல விளையாண்டான் அப்படின்னு சொல்றோம். என்ன விளையாடினா? கிரிக்கெட் விளையாடினான். He played cricket. அவன் கிரிக்கெட்டு விளையாண்டான் அப்படின்னு சொல்றோம். இதையே இல்லையே அவன் கிரிக்கெட் விளையாடவில்லை அப்படின்னு சொல்றோம். நெகட்டிவா சொல்றோம். இந்த சென்டென்ஸை நெகட்டிவா சொல்றோம். எப்படி சொல்லலாம்? இந்த சப்ஜெக்டுக்கு இந்த வேர்புக்கும் நடுவுல டிடின்ட் ஆட் பண்ண போறோம். பாருங்க, he did, அது கூட நாட்டு சேர்க்கிறோம். He didn't. இந்த டிட் வந்திருக்கிறதுனால நம்ம பிளேடுன்னு போடாம பிளே மட்டும்தான் போடணும். He didn't play cricket. அவன் கிரிக்கெட்டு விளையாடவில்லை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இது பாசிட்டிவ் சென்டென்ஸ், இது நெகட்டிவ் சென்டென்ஸ். இப்ப பாருங்க, அவன் கிரிக்கெட் விளையாடல அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. உடனே நம்ம என்ன கேக்குறோம்? அவன் கிரிக்கெட் விளையாடலையா, அவன் கிரிக்கெட்டு விளையாடவில்லையா அப்படின்னு நெகட்டிவ்ல தானே இருக்கு. விளையாடவில்லையா அப்படின்னு நெகட்டிவ்ல இருக்கு. அப்ப இவங்க அப்படியே முன்னாடி கொண்டு போயிடுங்க. கொஸ்டினை நெகட்டிவாவும் கேட்கலாம், பாசிட்டிவாவும் கேட்கலாம். ஓகே பாருங்க, அவன் கிரிக்கெட்டு விளையாடவில்லையா, அது நெகட்டிவ் கொஸ்டின். அவன் கிரிக்கெட் விளையாண்டானா, அது பாசிட்டிவ் கொஸ்டின். இப்போ கொஸ்டினையே ரெண்டு மாதிரி கேட்கலாம். ஒன்று நெகட்டிவ் கொஸ்டினாவும் கேட்கலாம், இன்னொன்று பாசிட்டிவ் கொஸ்டினாவும் கேட்கலாம். ஓகே காட் it. இப்போ பாருங்க, அவன் கிரிக்கெட்டு விளையாடலையா, அப்ப இதுதான் நெகட்டிவ். டிட்டும் நாட்டும் சேரணும். அப்ப டிடின்ட் இவங்களை ஃபர்ஸ்ட் கொண்டு வந்துருங்க. கொஸ்டின் கேட்கும்போது டிட்டு ஃபர்ஸ்ட் வந்துடும். ஓகேவா? டிடின்ட், அதுக்கப்புறம் ஹீயை கொண்டு போயிடுங்க. இவங்க இவங்க ரெண்டு பேரும் இடம் மாறிப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி சேம் சேம் ஸ்ட்ரக்சர் தான். Okay, didn't he play, didn't he play cricket? அவன் கிரிக்கெட்டு விளையாடவில்லையா அப்படின்னு கொஸ்டின் கேட்கணும். Okay, got it? இப்போ இதையே அவன் கிரிக்கெட் விளையாண்டானா அப்படின்னு பாசிட்டிவ் கொஸ்டினா கேட்குறோம். அப்ப இந்த டிடின்ட்டுக்கு பதிலா டிட்டு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. Did did he play cricket?
ஓகே, இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரக்சர் இதுதான். பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு subject plus verb two. Negative சென்டென்ஸுக்கு சப்ஜெக்ட்டுக்கும் வேர்புக்கும் நடுவில் டிடின்ட் ஆட் பண்ணிக்கணும். வேர்ப் டூ வந்துடக்கூடாது. ஏன்னா அங்கே டிட் இருக்கிறதுனால அங்கே பிளேடுன்னு போட்டுறக்கூடாது. ஓகேவா? இது பாசிட்டிவ் சென்டென்ஸ், இது நெகட்டிவ் சென்டென்ஸ். கொஸ்டினே ரெண்டு மாதிரி கேட்கலாம். நெகட்டிவ் கொஸ்டினாவும் கேட்கலாம், பாசிட்டிவ் கொஸ்டினாவும் கேட்கலாம். ஓகே, புரியுதுங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அவள் தங்கினாள். அவ அந்த ஹோட்டல்ல தங்கிட்டா, அவ தங்கியிருந்தா அப்படின்னு சொல்ல போறோம். ஓகேவா? தங்குனா. அப்ப முடிஞ்சு போன விஷயம் தானே. இப்ப பாக்குறது எல்லாமே பாஸ்ட் டென்ஸ் தான் பார்க்க போறோம். முடிஞ்சு போன விஷயத்தை தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். அவள், ஷி, தங்கறதுக்கு இங்கிலீஷ்ல ஸ்டே, ஸ்டேய்டு. அவள் தங்கினாள் அப்படின்னு சொல்றோம். அவ தங்கினாள். இல்லையே, அவ தங்கவில்லை அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒருத்தவங்க இல்ல அவ அங்கதான் தங்கி இருந்தா அப்படின்னு சொல்றோம். He stayed there, அவ அங்கதான் தங்கி இருந்தா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. இன்னும் ஒருத்தவங்க இல்லையே அவ அங்க தங்கவில்லை அப்படின்னு சொல்றோம். இதையே நெகட்டிவா எப்படி சொல்லலாம்? நல்லா கவனிங்க. She didn't, sorry, she didn't, didn't வந்திருக்கிறதுனால நம்ம ஸ்டே மட்டும்தான் ஆட் பண்ணணும். She didn't stay, அவ தங்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப இதை கொஸ்டினா கேட்குறோம். ரெண்டு வகையில கொஸ்டின் கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? அவ தங்கவில்லையா, அவ தங்கவில்லையா அப்படின்னு நெகட்டிவா கேட்குறோம். அவ அங்க தங்குனாளா அப்படின்னு பாசிட்டிவாவும் கொஸ்டின் கேட்கலாம். இப்ப பாருங்க, அவள் தங்குனாளா அப்படின்னு கேட்க போறோம். அப்ப எப்படி கேட்கலாம்? இது பாசிட்டிவ் கொஸ்டின் இல்லையா? அதனால did, did she stay there, அவ அங்க தங்குனாளா அப்படின்னு சொல்றோம். Did she stay there, அவ அங்க தங்குனாளா அப்படின்னு கொஸ்டின் கேட்குறோம். அப்ப அதுக்கு எப்படி பதில் சொல்லலாம்? எந்த டென்ஸ்ல கொஸ்டின் கேட்குறாங்களோ அந்த டென்ஸ்ல தான் நம்ம பதில் சொல்லணும். எப்படி சொல்லலாம்? எஸ், ஏற்கனவே பிரசன்ட் டென்ஸ் நம்ம பதில் சொன்னோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் எஸ் she did, அதோட முடிச்சுக்கலாம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இதோட முடிச்சுக்கலாம். எஸ் she did அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமா அவ தங்குனா அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை இல்ல அவ தங்கல அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கேன் வச்சுக்கோங்களேன். Sorry, no She did கூட நாட்டு சேர்த்துக்கோங்க, டிடின்ட், அவ்வளோதான். ஓகேவா? இது ஷார்ட்டா ரிப்ளை கொடுக்கறது. நல்லா டீட்டெயில்டா ரிப்ளை கொடுக்கணும்னா did she stay there? அவ அங்க தங்குனாளா? எஸ், ஆமா. She stayed, இவங்க தான் அங்க வருவாங்க. She stayed there, ஆமா அவ அங்க தங்குனா அப்படின்னு சொல்றோம். ஒருவேளை இல்ல அவ தங்கல அப்படின்னு டீட்டெயில்டா சொல்லணும்னா no she didn't stay there. Sorry, full stop. இந்த ஆன்சர் இங்க வரும். ஓகேவா? இப்போ கொஸ்டின் கேட்கறது இதுங்க. Did she stay there? அவ அங்க தங்குனாளா? Yes she did. No she didn't. இது டீட்டெயில்டா சொல்றோம். Yes she stayed there, ஆமா அவ அங்க தங்குனா. No she didn't stay there, அவ அங்க தங்கவில்லை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இது வந்து பாசிட்டிவ்ல question. Okay, got it? Next பாருங்க, அவர்கள் என்ன கவனிச்சாங்க? இப்ப அம்மா ஒரு இடத்துக்கு போயிட்டு வர சொல்லிருப்பாங்க. ஏ உன்னை அவங்க பார்த்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா நான் போனப்ப அவங்க என்னை பார்த்தாங்க அப்படின்னு சொல்றோம்ல. அவர்கள் என்னை கவனித்தார்கள் அப்படின்னு சொல்ல போறோம். பாருங்க, அவர்கள், அவர்களுக்கு என்ன ஒரு இங்கிலீஷ்ல தே. கவனிக்கிறது நோட்டீஸ் பண்றது, நோட்டீஸ்டு, அது வேர்புங்க. ஓகேவா? நோட்டீஸ்டு, நோட்டீஸ்டு மீ, அவர்கள் என்னை கவனித்தார்கள் அப்படின்னு சொல்றோம். இது ஏன் இல்லம்மா அவங்க என்ன கவனிக்கவில்லை அப்படின்னு சொல்றோம். இதை எப்படி நெகட்டிவ்ல சொல்லலாம்? They didn't, they didn't notice மட்டும் ஆட் பண்ணணும். வேர்பு ஒன்று, நோட்டீஸ் மீ, அவர்கள் என்னை கவனிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டோம். ஓகே, காட்டி இப்ப இதை இப்ப கொஸ்டினா கேட்க போறோம். அவர்கள் உன்னை கவனித்தார்களா, அவர்கள் உன்னை பார்த்தாங்களா அப்படின்னு தானே அந்த அந்த இடத்துல அர்த்தம். அவர்கள் உன்னை கவனிச்சாங்களா அப்படின்னு கேட்க போறோம். இப்ப எப்படி எப்படி கேட்கலாம்? Did they, did they notice, அவர்கள் உன்னை கவனித்தார்களா? இப்ப இந்த மீ இங்க என்னவாயிடும்? யூ ஆயிடும். Did they notice you, அவர்கள் உன்னை கவனிச்சாங்களா அப்படின்னு கேட்கிறோம். இப்ப ஆன்சர் எப்படி பண்ணலாம்? இது வந்து பாசிட்டிவ்ல கொஸ்டின் கேட்கறது. அவங்க உன்னை கவனிக்கலையா, அவர்கள் உன்னை கவனிக்கவில்லையா அப்படின்னு நெகட்டிவ்ல கேட்கணும்னா didn't ஏன்னா அவங்க கவனிச்சிருப்பாங்க, அவங்க கவனிச்சிருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்க கவனிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம சந்தேகத்தை கேட்கிறோம். அப்படியா, அவங்க உன்னை கவனிக்கலையா அப்படின்னு கேட்கிறோம். ஓகேவா? Didn't they notice you? ஓகேவா? அப்போ கொஸ்டினு பாசிட்டிவ்லயும் கொஸ்டின் கேட்கலாம், நெகட்டிவ்லயும் கொஸ்டின் கேட்கலாம். Got it? இப்ப did they notice you, அவங்க உன்னை கவனிச்சாங்களா? ஆமா, அவங்க என்ன கவனிச்சாங்க அப்படின்னு சொல்லணும்னா எப்படி பதில் சொல்லலாம்? Yes I did. இல்லைன்னா சாரி, I did கிடையாது, they did. ஏன்னா அவங்க தானே கவனிச்சாங்க. Yes they did. ஓகேவா? இதே நோ சொல்லிட்டோம்னா நோ they didn't, இல்ல அவங்க என்ன கவனிக்கல அப்படின்னு அர்த்தம். ஓகே, காட் it? இது சிம்பிளா சொல்றது. நீங்க டீடைல்டா சொல்லணும்னா இதை சொல்லலாம். They noticed me. Yes they noticed me. ஆமா அவங்க என்ன கவனிச்சாங்க. ஒருவேளை கவனிக்கல அப்படின்னா இதுக்கு முன்னாடி நோ சேர்த்துக்கோங்க. No they didn't notice me. Okay, got it? Shall we go to the next sentence? பாருங்க, அவ ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்றோம். ஏதோ ஒரு கேம்ல விளையாண்டு அவ ஜெயிச்சிட்டான்னு சொல்றோம். அப்ப வின், வின்னுனா வேர்ப் ஒன்னு, win won, W O N won. ஓகேவா? இப்ப பாருங்க, she won, she won the match. மேட்ச்ல ஜெயிச்சிட்டான்னு வச்சுப்போம். She won the match, அவன் மேட்ச்ல ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்றோம். இது பாசிட்டிவ் சென்டென்ஸ். இதை எப்படி நெகட்டிவ் சென்டென்ஸ்ல சொல்லலாம், எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? உங்களுடைய ஆன்சரும் இந்த ஆன்சரும் கரெக்டா இருக்கா என்னன்ட்டு செக் பண்ணிக்கோங்க. பாருங்க, she won the match, அவன் மேட்ச்ல ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்றோம். அப்படியா? இல்லையே, அவன் மேட்ச்ல ஜெயிக்கவில்லை, நீ ஏதோ தப்பா சொல்ற, அவ தோந்துட்டால, அவ மேட்ச்ல ஜெயிக்கவில்லை அப்படின்னு இப்ப இந்த இடத்துல சொல்ல போறோம். எப்படி சொல்லலாம்? She didn't, she didn't, ஓனுக்கு பதிலாக வேர்ப் ஒன்னு தானே போடணும். Win, she didn't win the match. She didn't win the match. அவ மேட்ச்ல ஜெயிச்சிட்டா, அவ மேட்ச்ல ஜெயிக்கவில்லை அப்படின்னு சொல்றோம். ஓகே, காட் it? இப்போ இதை கொஸ்டினா கேட்கிறோம். எப்படி கேட்கலாம்? Did she win the match? அவ மேட்ச்ல ஜெயிச்சாளா?
அவ மேட்ச்ல ஜெயிச்சாலா? Did she win the match yesterday? அவ நேத்து மேட்ச்ல ஜெயிச்சாலா? இல்லைன்னா did she win the match last week? அவ போன வாரம் மேட்ச்ல ஜெயிச்சாலா? அப்படி அந்த மாதிரி last week, yesterday, last night, இல்லை லாஸ்ட் இயர், இப்படி நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? பாஸ்ட்டை மீன் பண்ணுற மாதிரி பாயிண்ட் ஆஃப் டைம் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அப்போ did she win the match, அவ மேட்ச் ஜெயிச்சாலா அப்படின்னு கேட்குறோம். அப்போ அவங்க எப்படி பதில் சொல்லணும்? நம்ம எப்படி பதில் சொல்லணும்? நோ, அவ ஜெயிக்கல. இல்லை எஸ், ஆமா அவ ஜெயிச்சா அப்படின்னு சொல்ல போறோம். பாருங்க, எஸ் எஸ் சொல்லிட்டு இதை சொல்லுங்க, Yes she won the match, ஆமா அவ ஜெயிச்சா அப்படின்னு சொல்றோம். ஒருவேளை இல்ல அவ ஜெயிக்கல அப்படின்னு சொல்லணும்னா இதை சொல்லுங்க, She didn't win the match. ஓகேவா? இது டீடைல்டா சொல்றது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எப்படி ஆன்சர் பண்ணிக்கலாம்? எஸ், இந்த கொஸ்டின் எங்க எப்படி கேட்குறாங்களோ அதை அப்படியே சொல்லிடலாம். எஸ் she did, ஆமா அவ ஜெயிச்சா அப்படின்னு முடிச்சுக்கலாம். ஒருவேளை அவ ஜெயிக்கல அப்படின்னா நோ she didn't. Okay, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் எப்படி கொஸ்டின் கேட்டு எப்படி ஆன்சர் பண்ணுறதுங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை பாருங்க. இது பாஸ்ட் டென்ஸில் வீடியோ, பாஸ்ட் டென்ஸில் ஒரு கொஸ்டின் கேட்கறது எப்படி ஸ்டேட்மெண்ட் வரும், எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா, புரிஞ்சிருக்குன்னாலும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு கொஸ்டின், அவன் நேத்து டிவி பார்த்தான் அப்படின்னு எப்படி சொல்லலாம்? அவன் நேத்து டிவி பார்க்கவில்லை, அதை எப்படி நெகட்டிவா சொல்லலாம்? ரெண்டு வகையில கொஸ்டின் கேட்கலாம்ல. அவன் நேத்து டிவி பார்த்தானா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அவன் நேத்து டிவி பார்க்கலையா அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். இது நாலுக்கும் எப்படி ஆன்சர் வருங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.